ஈரோடு கிழக்கு வாழ் பகுதி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அறிவார்ந்த பெருமக்களே, இந்த தொகுதிக்கு மூன்றாவது முறையாக தேர்தல் கடந்த 4 ஆண்டுகளிலே நடைபெறவிருக்கிறது. 2 தேர்தல் முடிஞ்சிருச்சு. மூணாவது முறையாக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். அறிவார்ந்த பெருமக்களே, கடந்த காலத்துல நீங்க காங்கிரஸுக்கு வாக்களிச்சீங்க, திமுக வாக்களிச்சீங்க, எண்ணற்ற கட்சிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தேர்வு செய்து அனுப்புனீங்க. ஆனால் இந்த தொகுதி மக்களுக்கு உருப்படியாக ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? இல்ல. நீங்க தமிழகம் தழுவிய அளவில் நீங்க பார்த்தால் கடந்த காலத்துல 10 ஆண்டு காலத்துல அதிமுக சகிக்க முடியாத ஆட்சியினுடைய வெளிப்பாடாக நான் விடியல் தர போறேன்னு ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தாரு. ஸ்டாலின் வந்தா விடியல் வரும்னு சொல்லிட்டு மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆனால் 4 ஆண்டு கால ஸ்டாலினுடைய ஆட்சியில விடியல் வந்திருக்குதான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சொல்லிக் கொள்ளும்படியான எந்த ஒரு செயலையும், எந்த மக்கள் நல திட்டத்தையும், ஒரு சாதனையையும் ஸ்டாலின் செய்ய முடியல. நான் வெளிப்படையாக திமுக காரங்களை பார்த்து சவால் விடுறேன். திமுக இந்த சட்டமன்ற தொகுதியில வேட்பாளர் நிறுத்தி இருக்குது. உங்களுக்கு உண்மையிலேயே துணிவிருந்தால், ஸ்டாலின் உண்மையிலேயே நல்லாட்சி மக்கள் நல திட்டங்களை கொடுத்திருந்தால், நீங்கள் காசு கொடுக்காமல் அந்த திட்டங்களை வீதி வீதியாக, தெரு தெருவாக, வீடு வீடாக பரப்புரை செய்து நாங்கள் இந்தந்த மக்கள் நல திட்டத்தை செஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இது வரைக்கும் பிரச்சாரத்துக்கு கொண்டு வேட்பாளர் அப்படி சொல்லி இருக்கிறாங்களா? எதுவும் செய்ய மாட்டாங்க. கையில 1000 ரூபாய் வைப்பாங்க, 2000 ரூபாய் வைப்பாங்க, எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்பாங்க. ஒரு தேர்தலுக்கு ஒரு தொகுதிக்கு 10 கோடி 20 கோடி செலவு செய்து இவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள் என்றால் என்ன செய்ய போறாங்கன்னு அர்த்தம்? 20 கோடி செலவு செய்தால் 50 கோடி ஊழல் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். 20 கோடி உங்களுக்கு காசு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராகி உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? சிந்திச்சு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது பேசினாரு ஐயா ஸ்டாலின், பொங்கலுக்கான பரிசு தொகுப்போட சேர்த்து 5000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு என்னாச்சு? ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க 5000 ரூபாய் கொடுத்தாங்களா? இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு 1000 ரூபாய் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? எதிர்கட்சியா இருக்கும் போது 5000 ரூபாய் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சராக நீங்கள் வந்துட்டீங்களே, திராவிட மாடல் ஆட்சி நடக்குது, ஏன் 5000 ரூபாய் கொடுக்கல? சரி, ஏற்கனவே இருந்த 1000 ரூபாய் கொடுத்தீங்களான்னா 1000 ரூபாயும் கொடுக்கல. ஏன்? தமிழ்நாட்டுல நிதி பற்றாக்குறையா இருக்கான். அதாவது மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ஒரு ரோடு போடணும், ஒரு கரண்ட் சரியா கொடுக்கணும், குடிநீரை சரியா வழங்கணும்னா நிதி இல்ல, கஜானால காசு இல்ல.
ஆனா இவங்க அப்பாக்கு செலவைக்கணும்னா 100 கோடி பேனா சிலை எங்க இருந்து வரும்னு தெரியாது காசு. கருணாநிதிக்கு நினைவிடம் அமைக்கணும்னா 80 கோடி சமாதிக்கு, கருணாநிதி சமாதிக்கு 80 கோடிக்கு சமாதி கட்டுறதுக்கு காசு இருக்குது கருணாநிதிக்கு. கருணாநிதியுடைய பேனாவுக்கு செலவைக்கிறதுக்கு 100 கோடி காசு இருக்குது. மதுரையில கருணாநிதி பேர்ல லைப்ரரி கட்டுறதுக்கு பல நூறு கோடி காசு இருக்குது. சென்னையினுடைய ECR பகுதியில 527 கோடி ரூபாய்க்கு கருணாநிதிக்கு நினைவு மண்டபமும் கலையரங்கமும் அமைப்பதற்கு காசு இருக்குது என்றால், இப்ப அதுக்கெல்லாம் காசு இருக்குது. ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக ஊர் ஊராக பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக ஊடகங்கள் யூடியூப் போன்ற தளங்களிலும் விளம்பரம் செய்வதற்கு கோடி கோடியாக காசு இருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தான் கள்ளக்குறிச்சியில 6 கோடி ரூபாயை பெருமைக்கு சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு கொடுத்திருந்த திராவிட மாடல் அரசு. அதுக்கெல்லாம் காசு இருக்கும், மக்களுக்கு நல்லது செய்யறது காசு இருக்காதா? அப்ப உண்மையிலே காசு இருக்குது. அப்ப எதுக்கு செலவு பண்றாங்க? தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களுடைய அப்பாக்கு பேனா செலவு வைக்கிறதுக்காக, தங்களுக்கான விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்காக இந்த காசை செலவு பண்றாங்க. திராவிட மாடல் ஆட்சின்றாங்க. இந்த 4 ஆண்டுகள் ஸ்டாலின் பொறுப்பேற்ற ஆட்சி 2021 மே 7ஆம் தேதி பொறுப்பேற்றார். இந்த ஆண்டு மே 7ஆம் தேதி வந்துச்சுன்னா 4 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த 4 வருஷத்துல தமிழ்நாடு அரசு வாங்கி இருக்கக்கூடிய கடனுடைய தொகை என்ன தெரியுமா? 3.5 லட்சம் கோடி. கடன்கார பையன் நாடாக எடப்பாடி இந்த நாட்டை விட்டுட்டு போயிட்டாரு தமிழ்நாட்டை அப்படின்னு ஸ்டாலின் விமர்சிச்சார். ஆமாம், சத்தியமான உண்மை, மறுப்பதற்கில்லை. எடப்பாடி போகும்போது எத்தனை கோடி கடன்? 5 லட்சம் கோடி கடன் கேவலம். ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு கடன்? இந்த 3 ஆண்டுகளிலே மட்டும் எவ்வளவு கடன்? 3.5 லட்சம் கோடி. தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாடு அரசினுடைய கடன் 8.5 லட்சம் கோடி. அப்ப 3.5 லட்சம் கோடிக்கு என்ன செஞ்சீங்க? என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க? சாலைகளை சரியா போட்டிருக்கீங்களா? தெருவிளக்குகளை பராமரிச்சிருக்கீங்களா? குடிநீரை தடையின்றி கொடுத்திருக்கிறீங்களா? மழைநீர் வடிகால் சீரமைச்சிருக்கிறீங்களா? என்ன செஞ்சிருக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. இப்ப இதுக்கு முன்பாக அந்த சிக்னல்ல பேசணும். ஒரு ஐயா வந்து சொன்னாரு, ஐயா இங்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல 25 கோடிக்கு வணிக வளாகம் கட்டிருக்கிறாங்க, ஆனா 2 வருஷம் ஆச்சு மூடியே கிடக்குது, ஒரு பைசா பலன் இல்ல அப்படின்னு. அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 15 கோடியா. அப்ப இன்னொரு 10 கோடி எங்கேயா போச்சு? மொத்தம் 25 கோடின்னு சொன்னீங்க, எங்கேயா போச்சுன்னு கேட்டா அது எவன் டெண்டர் எடுத்தானோ, எவன் கான்ட்ராக்ட் எடுத்தானோ, எவன் இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்தானோ, அந்த பகுதியினுடைய இந்த ஈரோடு பகுதியினுடைய மேயரா யார் இருந்தாங்களோ எல்லாம் அவங்க வாய்த்துக்கும் போயிடுச்சு, வாய்க்கும் போயிடுச்சு. அப்ப 25 கோடி நிதி ஒதுக்குறார்கள் என்றால் அதுல 15 கோடி தான் செலவிடப்படுது, 10 கோடி இவன் வாய்க்குள்ள போயிருது. சிந்திச்சு பாருங்க. அப்ப இது மக்களுக்கான ஆட்சியா? எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் கடந்த ஆட்சியில எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள். தெருவுக்கு தெரு டாஸ்மாக், தெருவுக்கு தெரு குடிகாரன், வீட்டுக்கு வீடு அப்பன் குடிக்கிறான், மகன் குடிக்கிறான், அண்ணன் குடிக்கிறான், தம்பி குடிக்கிறான், வீட்டுல குடிகாரர்களே இல்லை.
குடிகாரர்கள் இல்லாத வீடே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டதுன்னு வாயிலை வயிற்றிலே அடிச்சுக்கிட்டாங்க. திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்களே 2021 சட்டமன்ற தேர்தலில். நான் இப்போது சொல்றேன், நம்பர் வாரியா சொல்றேன். தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் 360. இப்பயும் எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம். மதுவுக்கு யார் யாரெல்லாம் ஆளாகி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் நாங்க சீர்திருத்த மையத்துல சேர்த்து நல்வழிப்படுத்துவோம்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன நிலைமை தமிழ்நாட்டினுடைய நிலைமை? கடந்த ஆண்டுகளை விட மது விற்பனையில் தமிழகம் முந்திக் கொண்டு போகுது. ஏதாவது குறிப்பிட்ட டாஸ்மாக் கடைகள்ல மது விற்பனை குறைந்தால் அங்க விற்கக்கூடிய விற்பனையாளர்கள் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக போய் இப்ப வந்து சில பொங்கல் 12, 12, 13, 14, 15 இந்த 4 நாட்கள்ல மட்டும் தமிழ்நாட்டினுடைய டாஸ்மாக் வருவாய் எவ்வளவு தெரியுமா? 727 கோடி. எங்க போச்சு தமிழ்நாடு? கடந்த ஆண்டு 2023 பொங்கலுக்கு இதை விட 47 கோடி கம்மி. அப்ப இந்த ஒரு ஆண்டினுடைய தொகை மட்டும் கடந்த ஆண்டை விட 47 கோடி ரூபாய் அதிகம். ஒரு நாளைக்கு சராசரியாக 200 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டு மக்கள் சாராயம் குடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வேலைக்கு போறான், கூலியா 700 ரூபாய் வாங்கிட்டு வரான்னு வைங்க, 500 ரூபாய்க்கு குடிச்சிடறான். 200 ரூபாய் தான் வீட்டுக்கு போகுது. இந்த 500 ரூபாய்க்கு ஒரு நாள்ல குடிச்சு கணக்கு பண்ணோம்னா 30 நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? 15,000 ரூபாய்க்கு குடிக்கிறான். 15,000 ரூபாய் கிட்ட ஒரு குடும்பத்துக்கிட்ட நீ குடியின் மூலியமாக அரசாங்கம் வாங்கிக்கிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறான் மகளிருக்குன்னு. மீதி 14,000 ரூபாய் என்னாச்சு? இப்ப நாம என்ன சொல்றோம், நீ டாஸ்மாக் மூடு, குடும்பத்துக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க தேவையில்ல, அவன் உழைச்சி சம்பாதிச்சு அங்க கொடுப்பான். பொண்டாட்டி கிட்ட கணவன் கொடுப்பான், புள்ள அம்மா கிட்ட கொடுப்பான், இப்படி அவன் குடும்பத்தை அவனே பாத்துக்கிடுவான். அப்ப குடிக்க வச்சு மக்களை கெடுத்து விட்டு நாங்க 1000 ரூபாய் கொடுத்தோம். 1000 ரூபாய் எங்க இருந்து கொடுத்த? எங்க இருந்து கொடுத்த? இந்த 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கி கொடுத்த. அப்ப ஒரு கடன்கார போய் அரசாக இந்த அரசாங்கத்தை, இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை இந்த திமுகவும் ஸ்டாலினும் மாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப மாற்றம் வேணும்னு அறிவார்ந்த பெருமக்களே, இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிங்க. எல்லோரும் தேர்தல் வேண்டாம் என்று ஒதுங்கி விட்டார்கள். திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக நேரெதிர் போட்டியாக இன்றைக்கு Naam Tamilar Katchi களத்தில் இருக்குது. நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா எங்க அக்காவுக்கு ஒரு படித்த பெண் வேட்பாளர் நீங்க ஓட்டு போடுறீங்க. இந்த பதவியினுடைய காலம் இந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்க போறது 5 ஆண்டுகள் இருக்க போறது இல்ல, வெறும் 15 மாசம். 2026 மே மாசம் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இனி அடுத்து மறுபடியும் ஓட்டு போடணும் நீங்க. அப்ப இந்த 15 மாத காலம் நீங்க திமுக வேட்பாளருக்கே ஓட்டு போட்டு மறுபடியும் தேர்ந்தெடுத்தீங்கன்னா எந்த பலனும் கிடையாது. திமுக 125 வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. 126வது அந்த வேட்பாளர் போய் இந்த உறுப்பினர் போய் உட்காருவார். ஆனால் இதே நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளித்து எங்கள் அக்காவை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்பினால் உங்களுடைய குரலாக ஒலிப்பார். தமிழ்நாடே திருப்பி பார்க்கும். ஈரோடு கிழக்கு பகுதியினுடைய மக்கள் ஒரு வரலாற்று புரட்சியை செய்தார்கள் என்கிற மிகப்பெரிய பேரு உங்களுக்கு கிடைக்கும். அறிவார்ந்த பெருமக்களே, காசு பணத்திற்கு விலை போய் விடாமல் படித்தவர்களுக்கு வாய்ப்பளியுங்கள். சிந்திக்கக்கூடிய இந்த மக்களுக்காக செயல்படக்கூடிய எங்களுடைய அக்கா சீதாலட்சுமிக்கு வாக்களியுங்கள், நல்லவர்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்று கேட்டு உங்களுடைய வாக்கு ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் விலை மதிப்பற்ற வாக்குகளை தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன்.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் காலத்தில் கூடியிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜனவரி 25 தமிழர் இன வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று இந்தி எதிர்த்து தமிழ் மொழி காக்க தன்னுயிரை தந்த நடராசன் தாளமுத்து தொடங்கி மொழிப்போர் ஈகள் எண்ணற்ற ஈகள் தங்களுடைய உயிரை கொடுத்த நாள் இந்த ஜனவரி 25 மொழிப்போர் நாள். அந்த மொழிப்போர் தியாகிகளுடைய வீரத்திலும் தீரத்திலும் அவருடைய உயிர் கொடையிலும் ஆட்சிக்கு வந்தது யார் என்று ஈரோட்டில் வாழ்கிற உங்க எல்லோருக்கும் தெரியும். 1963க்கு பிறகு மொழிப்போர் தியாகிகளுடைய அந்த உயிர் கொடையில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. பெரியாரின் ஆட்சி, அண்ணாவின் ஆட்சி, கலைஞரின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. மொழியால் ஆட்சிக்கு வந்த ஒரு ஆட்சி. மொழிக்காக தண்டவாளத்துல, ரயிலே வராத தண்டவாளத்துல தலையை வச்சு ஆட்சிக்கு வந்த ஒரு ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நல்லா யோசிச்சுக்கோங்க மான தமிழர்கள், மொழியால் ஆட்சிக்கு வந்த ஆட்சியை பிடித்த ஒரு கட்சியின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஈரோட்டில் நேதாஜி ரோடு மரப்பாலத்தில் நின்னுகிட்டு இருக்கோம். Azhar medicals, Ajmer beef biryani, Ashiq hotel, Gemini biscuit bakery, Ganesh ice cream fresh juice, fast and fix mobiles. ஆஹா, இது வல்லவா மொழியால் ஆட்சிக்கு வந்த கட்சியினுடைய சாதனை. நல்லா பார்த்துக்கோங்க. மொழிப்போரை பயன்படுத்தி தாளமுத்து நடராசன், கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், விருகம்பாக்கம் அரங்கநாதன் உள்ளிட்ட தியாகிகளுடைய ரத்தத்துல வேர்வையில உயிர்ல ஆட்சிக்கு வந்த திமுகவுடைய ஆட்சியின் லட்சணம் மயிறு இந்த எழுத்தெல்லாம். தமிழ்நாட்டின் தமிழ் தெருவுல தமிழ் இல்ல. அப்புறம் என்னடா தமிழ் ஆட்சி? அப்புறம் என்ன தமிழர் ஆட்சி? ஒரு கடையில ஒண்ணு இருக்கா? எப்படி இருக்கும்? முதலமைச்சர் வாயிலே தமிழ் இல்ல, முதலமைச்சருடைய நிறுவனங்கள்ல தமிழ் இல்ல. சொல்லுவாங்க, உணங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலமே, அன்பு அழக அன்பு இன்பமே, இடிய திட்டலே, மரகதபடியே மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என்று என்று தமிழை இப்படியெல்லாம் அழைக்கவா என்று பேசின ஆட்சி. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அப்படியே உள்ள விட்டு ஓடிட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னவருடைய ஆட்சி. தன் சொந்த பேரப்பள்ளி நிறுவனங்களுக்கு Cloud 9 movies, Magna movies, Anjugam pictures, Red Giant movies, Sunshine matriculation school, SAM matriculation school, சொந்த பேரப்பிள்ளைகள் நிறுவனங்களுக்கு கூட தமிழ்ல பேர் வைக்காத ஒரு கட்சியின் ஆட்சி எப்படி கடை தெருவில் தமிழ் இருக்கும்? தமிழ்நாட்டின் கடை தெருவில் தமிழ் இல்ல, ஊடகங்கள்ல தமிழ் இல்ல, வழக்காடு மொழியாக நீதிமன்றங்கள்ல தமிழ் இல்ல, வழிபாடு மொழியாக ஆலயங்கள்ல தமிழ் இல்ல. ஈரோட்ல மட்டும்தான் நம்ம ஈரோடை அப்படின்னு இருக்கு. ஈரோடுங்கிற பேரை கூட ஈரோடு, ஈரோடு, மலையாளமும் இங்கிலீஷும் ஈரோடு அப்படின்னு மாத்தி விட்டாங்க. ஈரோடை, இரண்டு பக்கமும் ஓடக்கூடிய ஓடை, இரண்டு ஓடைக்கு நடுவிலே ஊரு ஈரோடை என்கிற அழகிய தமிழ் பெயர் ஈரோடு போயிடுச்சு. அங்கே முடிஞ்சிருச்சு, சோழி முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட அவர் தமிழே இல்லாதவர்களுக்கு, தமிழ் பற்றே இல்லாதவர்களுக்கு மொழி பற்றி எப்படி இருக்கும், இனப்பற்றி எப்படி இருக்கும், மக்கள் பற்றி எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் அடிப்படையா இருப்பது மொழி பற்று தான். எவன் ஒருவனுக்கு மொழி பற்று இருக்கிறதோ அவனுக்கு தான் இனப்பற்று இருக்கும். எவன் ஒருவனுக்கு இனப்பற்று இருக்கிறதோ அவனுக்கு தான் அந்த இனத்தின் மீதான மக்கள் மீது பற்று இருக்கும். எவனுக்கு மக்கள் மீது பற்று இருக்கிறதோ அவனுக்கு தான் அந்த மக்கள் வாழக்கூடிய மண்ணின் மீது பற்று இருக்கும். எவனுக்கு இனப்பற்று, மொழிப்பற்று, மக்கள் பற்று, மண் பற்று இருக்கிறதோ அவன்தான் இந்த இனத்தை, இந்த மொழியை, இந்த மக்களை தன் இனத்தை சார்ந்தவனே, தன் மொழியை சார்ந்தவனே ஆள வேண்டும் என்று நினைப்பான். அப்ப மொழி பற்று இல்ல, இனப்பற்று இல்லை என்றால் அவனுக்கு எந்த பற்று இருக்காது.
தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொன்னா கோபம் வருதுன்னா அவனுக்கு மொழிப்பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது. ஏன் கிடையாது? அவர்களுடைய தந்தையாக இருக்கிற, நம்ம தந்தை இல்ல, திராவிட தந்தையா இருக்கக்கூடிய ஈரோட்டு வெங்கட்ட ராமசாமி என்கிற ஈவேரா என்கிற அந்த ராமசாமி சொல்றாரு, நமக்கு மொழிப்பற்று கூடாது, மொழி அபிமானம் கூடாது, தேச அபிமானம் கூடாதுங்கிறாரு. மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது என்றால் எப்படி உனக்கு நாட்டுப்பற்று இருக்கும்? எவனுக்கு மக்கள் பற்று இருக்கும்? இல்ல, முடிச்சான். போங்க, ஈரோடு முழுக்க போங்க, ஒரு கடையில ஒரு தமிழ்ல பேரை காட்டுங்க. நீங்க திமுக விமர்சனம் பண்றது நாங்க விட்டுறோம். ராயல் பாஸ்ட் ஃபுட் பிரியாணி, ஏன் குமரன் அஜார் மருந்தகம்னு வச்சா ஆகாதா? ஆகும். 2026 ஒரு புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்கும். தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்களில் தமிழ் மாறும். கீழே இருக்கும் அசார் மெடிக்கல், மேல அசார் மருந்தகம் என்று இருக்கும். ஆசைக்கு உணவகம் என்று இருக்கும், கீழே ஆசைக்கு ஹோட்டல் என்று இருக்கும். மாறும். அந்த காலத்தை உருவாக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கான ஒரு அச்சாரம் தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல். எல்லாரும் புறக்கணிச்சாங்க. திமுக கூட சண்டை செய்ய முடியாது, திமுக பணத்துக்கு ஓட்ட பறிச்சிரும், மக்களை பட்டியல் அடைச்சு வச்சு உதயநிதி ஸ்டாலினுடைய அழகான பணங்களை போட்டு காட்டி மக்கள்கிட்ட ஓட்ட பறிச்சிரும் சொல்லி எல்லா கட்சியும் புறக்கணிச்சிருச்சு. எல்லா கட்சியும் புறக்கணித்தாலும் நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேரு சண்டை செய்ய பிரபாகரன் பிள்ளைகள் களத்திலே வந்து நிற்கிறோம். நல்லா கேமரா வச்சு மரியாதைக்குரிய காவல்துறை ஜூம் பண்ணி முதலமைச்சர் போட்டு காட்டுங்க. நாங்க சொன்னோம், எங்களுடைய செயல்பாட்டு வரைவில ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினுடைய நெஞ்சிலே கேமராக்களை பதிவு செய்து தமிழ்நாடு முழுக்க உளவிடுவோம். குற்றவாளியை பிடிப்பது காவல்துறையின் வேலை அல்ல, குற்றமே நடக்காத சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை என்று சொன்னோம். நாங்க சொன்னதை இன்னைக்கு திமுக செய்து எங்க காவல்துறையின் நெஞ்சிலே கேமராவை பதிவு பண்ணி நாங்க பேசுறத போட்டு காட்டுறாங்க. ஓ, இப்படியெல்லாம் பேச முடியுமா? போய் போட்டு காட்டுங்க, திமுக கட்சிக்காரங்க போட்டு காட்டுங்க, திமுக தலைவர்கிட்ட போட்டு காட்டுங்க, பாருங்க உங்களை என்னென்ன கேள்வி கேட்கறாங்க பாருங்க. நீங்க இப்படி எல்லாம் ஆட்சி பண்றீங்க, நீங்க பொற்கால ஆட்சி கொடுத்தீங்க நம்பிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சி பொற்கால ஆட்சி அல்ல, கற்கால ஆட்சி. 2 வருஷம் கழிச்சு வேங்கைவயல் சம்பவத்துடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. 2 வருஷம் கழிச்சு வேங்கைவயல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வேங்கைவயல்ல மலம் கலந்தவருடைய வீடியோவும் ஆடியோவும் எப்படி வெளிவந்தது? யார் வெளியிட்டது? யார் எங்க செல்போன்ல இருக்கிற ஆடியோவை களவாண்டு வெளியிட்டாலும் அந்த அயோக்கிய பயதான் வேங்கைவயல் வீடியோவையும் ஆடியோவையும் வெளியிட்டான். நாங்க ஆடியோவும் வீடியோ வெளியிட்ட போது அன்னைக்கு ஐயோ ஆடியோ ஆடியோ வீடியோ, இன்னைக்கு வேங்கைவயல் ஆடியோ வந்திருக்கு, வீடியோ வந்து எப்படி வந்துச்சு? 2 வருஷம் வராத வீடியோ, 2 வருஷம் வராத ஆடியோ எப்படி வந்துச்சு? தொடர்ச்சியா Naam Tamilar கட்சி கேள்வி கேட்குது.
என்னடா சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சமத்துவ ஆட்சி, வேங்கவேலுக்கு தீர்வு காண முடியலன்னு கேள்வி கேட்ட உடனே இப்ப வேங்கைவயலுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி 3 பேரை குற்றவாளியா மாத்தி என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும், சீமானுக்கும் தெரியும். ஆனா எப்படி ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூடைய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வருது? இதுதான் திமுக ஆட்சியா? இதுதான் சமத்துவ ஆட்சியா? இதன் சாதி ஒழிக்க வந்த ஆட்சியா? அப்போ மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு. யோ, மஞ்சள் மாநகரமா இருந்த ஈரோடு புற்றுநோய் மாநகரமா மாறி போச்சுங்க. ஈரோட்டில் இருக்கிற காவிரி ஆறு 70 விழுக்காடு செத்து போச்சு. ஈரோட்டில் இருக்கிற தமிழ் முதலாளி கவுண்டர் முதலியாரும், ஈரோடு இருக்கிற தேவேந்திரம் நாடாரும், ஈரோடு இருக்கிற கோனாரும் இன்னைக்கு மஞ்சள் வியாபாரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு முழுக்க முழுக்க மார்வாடி கட்டுப்பாட்டுல ஈரோடு போயிருச்சு. சிப்காட்டி பெருந்துறை சிப்காட்ல 63,000 பேர் வடநாடு கட்டுப்பாட்டுல போயிருச்சு. இல்ல எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? ஒரு தமிழ் வியாபாரி இல்ல. ஈரோட்ல போய் பாருங்க, 7 மணிக்கு பூரா பானிபூரி தின்னுட்டு இருக்கான். முழுக்க பானிபூரி வகையரா. நாடே வடநாடுடைய வேட்டைக்காடா மாறி போய் கிடக்குது. இதுல வந்து குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று குறை சொல்றாரு. கஞ்சா, அபின், ஹெராயின், மெத்தபெட்டமின் யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? காவல்துறையே கேள்விப்பட்டதில்லை. இந்த மெத்தபெட்டமின்ங்கிறது காவல்துறையே கேள்விப்பட்டதில்லை. ஆனா திமுக ஆட்சியில மட்டும் தான் கேள்விப்படுறோம். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? Meth, crystal meth, ice meth யாருக்கும் தெரியாது. கஞ்சா தெரியும், அபின் தெரியும், கட்டப்பீடி தெரியும், சாராயம் தெரியும், விஸ்கி பிராண்டி தெரியும். இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் 2500 கோடிக்கு திமுகவுடைய அயலக அணி பொறுப்பாளர் ஜாபர் சாதிக்கு 2500 கோடிக்கு மெத்தபெட்டமின் கடத்துறாரு. இதே திமுகவுடைய பொறுப்பாளர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல 120 கோடிக்கு மெத்தபெட்டமின் கடத்துறாரு. பள்ளிக்கூட வாசல்ல, கல்லூரி வாசல்ல இன்னைக்கு மெத்து, கிறிஸ்டல் மெத்து. கஞ்சாவுல கஞ்சா இலை கேள்விப்பட்டிருக்கோங்க, கஞ்சா ஆயில், கஞ்சா சாக்லேட் விற்கிறாங்க. கஞ்சா சாக்லேட், கஞ்சா சாக்லேட் கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? கஞ்சா சாக்லேட் விற்கிறான் தமிழ்நாட்டுல. இதனோ உத்தரப்பிரதேசம் இல்ல, மத்திய பிரதேசம் இல்ல, தமிழ்நாடு. திராவிட மாடல் ஆட்சி, திராவிடியன் ஸ்டாக் நடத்துற ஆட்சி. இந்த ஆட்சியில போதை. இதுல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக போதையின் பாதையில் நீங்கள் செல்வதை நிறுத்த வேண்டும். நான் ஒரு தந்தையா கேட்கிறேன். இந்த ஈர் நம்ம சேலத்துல நம்ம தாத்தா ஒருத்தர் இருந்தாரு, சேலம் சிவராஜ் சித்தவத்தியர்னு. பேர பசங்களா தாத்தா சொல்றேன்டா, பேர பசங்களா கேளுங்களா, பேர பசங்களா அப்படி கெட்டு போகாதீங்கடா, வேணாண்டா தா பேர பசங்களா. அது மாதிரி இவர் நைட்டு போனா இவர் டிவியை திறந்தா, நான் உங்க அப்பாவா கேட்கிறேன், எந்த அப்பா 6700 டாஸ்மாக் திறந்து பிள்ளைகளை குடிக்க வைப்பாரு? எந்த அப்பா குடிக்க வைப்பாரு? போதையின் பாதையில போக கூடாதுன்னா டாஸ்மாக திறந்து வைக்கிற. நான் சித்தாள் வேலைக்கு போயிட்டு வரேன், ஒரு 300 ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு வரேன், வீட்டுக்கு போறேன், எக்ஸல் சூப்பர்ல டாஸ்மாக பச்சை கலர் போர்டு, ஏசி பார் வசதி கொண்டது, இருக்கை வசதி கொண்டதுன்னு போட்டிருக்கு. நேரா ஒரு கட்டிங்க போடுறேன். போட்ட உடனே தர்ம தன்மான தலைவர் அப்படின்ட்டு போறேன்.
அப்புறம் இந்த பக்கம் போனா போதையின் பாதையில் போகாதீங்க, எங்க டாஸ்மாக் எப்படி? அப்போ இவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த முற்றுப்புள்ளியை ஈரோடு கிழக்கிலிருந்து தொடங்கத்தான் உங்கள் பிள்ளைகள் களத்துல எதிரியே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தெனாவற்றிலையும் தெம்புலையும் அசட்டு தைரியத்திலையும் இருக்கிற திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துகிற களம். எந்த ஈரோட்டில் இருந்து திராவிட அரசியல் தொடங்கியதாக கூறப்படுகிறதோ அந்த ஈரோட்டில் இது பெரியார் மண்ணுங்கிறான். பெரியாரே எங்களுக்கு மண்ணு தாண்டா அப்படின்னு சொல்லத்தான் உங்க பிள்ளைகள் வந்திருக்கிறான். சென்சிட்டிவ் போடே, என்ன சென்சிட்டிவ்? தர்க்கம் பண்ணுவான். சாதி ஒழிப்புல ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதரா இல்ல உங்க தலைவரா? குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து எங்களை காப்பாத்தியது முத்துராமலிங்க தேவரா திராவிட கும்பலா? பொதுவுடைமை கருத்தை பேசியது சிங்காரவேல ஜீவானந்தமா நீங்களா? பேசுவோம், தர்க்கம் பண்ணுவோம் வாங்க. எங்க அண்ணன் தான் கூப்பிடுறாரு, 5 நிமிஷம் உங்க உதயநிதி அனுப்புங்க, 2 நிமிஷம் உங்க ஸ்டாலின் அனுப்புங்க, வேற எதுக்கும் இல்ல பேச்சுவார்த்தைக்கு. 2 நிமிஷம் பெரியாரை பத்தி பேசட்டும், நாங்க பெரியாரை பத்தி பேசுறதை விட்டுறோம். அப்புறம் இந்த பொய் புழுகணிகளை மூட்டை கட்டி வீட்டுக்கு அனுப்பத்தான் ஒரு வேலுநாச்சியாருடைய நேரடி பேத்திய தீரன் சின்னமலையின் வாரிசை களத்தில் இறக்கியிருக்கிறோம். நீங்க ஆளு ஒல்லியான ஆள் நினைக்காதீங்க. எங்களுடைய கொள்கை என்ன தெரியுமில? ஒட்டிய தேகம், மெலிந்த தேகம், பயணம் என்றால் 10 நாள், பசி என்றால் 10 நாள், பயணம் என்றால் 100 நாள், ஒட்டிய கண்ணம் ஒடுங்கிய வயிறு, இதுதான் எங்களுடைய போராளியின் தகுதி. ஒரு போராளியுடைய எல்லா தகுதியும் படைத்தவள் எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி. நான் பார்த்திருக்கிறேன் 2010 கொட்டுகிற மலையில 6 மாத கை குழந்தை வைத்துக் கொண்டு இந்த இனத்தின் விடியலுக்காக பேசியவள், பல்வேறு வழக்குகளை வாங்கியவள், எதற்கும் அஞ்சாது 16 சட்டமன்ற தேர்தல், 19 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், 24 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நின்று பயிற்சி எடுத்தவள். அவளை களத்தில் இறக்கியிருக்கிறோம். இந்த மண்ணின் மகளை, மான தமிழச்சியை சட்டமன்றத்திலே ஸ்டாலினை ஓட விட இருக்கிற எங்களுடைய அக்காவுக்கு மயக்கு சின்னத்திலே.